என்னை இயேசு கிறிஸ்துவின் அப்பாவாக போடும் போதும் சரி, வள்ளலார் என்ற பிறவி எடுத்த போதும் சரி, இறுதி பிறவியில் எம் ஜி ஆர் என்ற பிறவி எடுத்த போதும் சரி, உலக அமைதி ஒன்றே என் சிந்தனையாக இருந்தது. அதிலும் முதலில் அந்த சூசை என்ற அந்த பிறவி எடுத்துக்கொண்டால் கனவில் தோன்றிய காவல் தூதன், உனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவனுக்கு இயேசு என்று பெயரிடு என்று சொல்ல, கடவுளின் பிள்ளையை சுமக்கப் போகிற கன்னிமேரியை நான் மணந்து கொண்டேன். இப்போதே ஒரு கல்யாணமாகாத கன்னிப்பெண் கர்ப்பம் என்றால் எவ்வளவு பேச்சுக்கள், அவதூறுகள். அப்படியானால் இரண்டாயிரத்திற்கு முன் எப்படி இருந்திருக்கும்? கன்னிமேரியால் வீட்டிலோ அடித்து அவளை இம்சித்து பப்பாளிக்காயை வாங்கி அவளை உண்ணச் செய்ய யூதர்கள் கூட்டம் கூட்டி யார் என்று கேட்டு சவுக்கால் அடிக்க நான் என்று போனேன். அவளுக்கோ ஒரு நிமிடம் ஆச்சரியம். கனவில் சொன்ன கணவன் இவன்தானோ? அவளை மணந்த பின் அவள் இயேசுவை பெற்ற பெண்ணாகட்டும், என் நிழல் கூட அவள் மேல் படாமல் பார்த்து கொண்டேன். அவளுக்காய் நான் பழியை சுமந்தேன். மூன்று ராஜாக்கள் பொன்னும் பொருளும் அள்ளி கொடுக்க அதை அவர்களிடமே திருப்பிக் கொடுத்து என் இயேசுவை என் உழைப்பால் வளர்க்க வேண்டும் என்று கூறி ஐயாயிரம் வராகனை அப்படியே திருப்பி கொடுத்து தச்சு வேலை செய்தேன். இப்போது சவப்பெட்டி செய்ய சொல்லி ஆர்டர் வருவது போல் அப்போது சிலுவை செய்ய சொல்லி ஆர்டர் வர பாலன் இயேசு கேட்பான், அப்பா இந்த சிலுவை எதற்கு? ஆனால் அவனே அதே சிலுவையில் அறையுண்டு கொல்லப்பட்டான். அது கூட திட்டமிட்டு மேலே நடத்தப்பட்ட ஒரு அங்கீகாரம். ஆனால் வள்ளலாராய் நான் அவதரித்த போது வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன். போதனைகளில் எல்லாம் ஒரு பயிருக்கு கூட தீங்கு எண்ணாதே, அப்படியானால் விலை மதிப்பில்லா உயிரை நீ எப்படி போற்ற வேண்டும் என்று கூறி அப்போதும் மனைவியே இல்லாமல் ஒரு வாழ்க்கை முழுக்க முழுக்க ஆன்மீகத்திலும் உலக அமைதிக்கும் ஒரு எடுத்துக்காட்டாய் வாழ்ந்தேன். எம்ஜிஆராய் பிரபாகரனுக்கு நான் செய்த உதவி கூட அந்த சண்டையிலாவது ஈழம் கிடைத்து அங்கு அமைதி நிலவாதா என்ற ஒரே ஒரு நோக்கத்தில் உதவினேன். ஆக என்னை பொறுத்தவரை ஒரு மனிதனுக்கு ஒரு பக்கம் கொஞ்சம் அசிங்கம் இருப்பினும் எனது இன்னொரு பக்கத்தை நான் தெய்வீகமாய் வைத்திருந்தேன். மனிதா இது மரண வாக்குமூல மனிதா இது மரண வாக்குமூலம் அல்ல, மறைந்து போன ஒரு மனிதனின் வாக்குமூலம். எம்ஜிஆர்.